அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளில் நம் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு அநேகமாக நல்லவர்களாக மாற வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆசை இருக்கும். கிறிஸ்துக்குள்ளே வந்த பின்னாடி அதை நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், இனி வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனால் சொல்லிட்டு வருத்தப்படுவோம். ஒரு காரியத்தை நம்ம செய்துட்டு அடட நம்ம வசனத்தில் நம்ம படிச்சிருக்கிறோமே, நம்ம இதை செய்துட்டோமே அப்படின்ட்டு வருத்தப்படுவோம். அந்த காரியத்துக்காக இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கு ஒன்பதாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம், இங்கே ஆண்டவராய் இயேசு சொல்றார், இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். முதலாவது நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னா, எப்பொழுது நீங்கள் நல்லவனாக மாற வேண்டும் என்று எண்ணினீர்களோ அந்த நிமிடத்திலேயே நீங்க நல்லவர்களா ஆயிட்டீங்க. அது ஒன்று முதலாவது நம்ம விசுவாசத்துக்குள்ள வரணும். ஏனென்றால் அந்த எண்ணத்தை உங்களுக்குள்ள உண்டாக்குனவரும் நம்ம ஆவியானவர் தான். நம்ம வாயின் வார்த்தையினால நாம் அந்த எண்ணத்துக்குள்ள நம்ம வரும்போது என்ன ஆகும்னா, அப்பவே நாம் அறிக்கையாக எண்ணுகிறோம், நம்ம இந்த மாதிரி பாவமான காரியம் செய்யக்கூடாது என்று. அப்பொழுதே நம்மை அந்த பழமையான அந்த காரியத்திலிருந்து நீக்கி புது சிருஷ்டியாகுவதற்கு அவர் நம்மை ஆயத்தப்படுத்தி விட்டார். அதனால மீண்டும் அந்த காரியங்கள் தோன்றினாலும் அல்ல, நம்மளோட எண்ணம் விசுவாசம் என்னவா இருக்குன்னா, நான் நல்லவன் தான். அந்த விசுவாசத்தில் மட்டும்தான் நமக்கு தோன்றும் போதெல்லாம் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டியது அது ஒன்று தான். இன்னும் அநேகருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு கால் வேதனை இருக்கும், சரீரத்தில் எங்கேயாவது உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு வேதனை ரொம்ப நாளாக இருக்கும். அதுக்கு வேண்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆண்டவரே எனக்கு இது பலவீனத்தை நீக்குங்க அப்படின்னு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரே விசுவாசம், என்னோட பலவீனம் நீக்கப்பட்டதுன்று நீங்க ஜெபம் பண்ண அந்த நிமிஷமே உங்களோட விசுவாசம் என்னவா இருக்கும்னா, என்னுடைய எல்லா பலவீனமும் நீங்கிருச்சு, நான் இப்பொழுது பலனா இருக்கிறேன்னு. இந்த எண்ணங்கள் தாங்க நம்ம நம்மளோட விசுவாசம் இதுதான். இல்லை என்றால் நாம இந்த பலவீனத்தை குறித்து அனுதினம் ஜெபம் பண்ணும்போதும் என்னோட பலவீனங்களை குறித்து நான் ஜெபத்துல வைத்து கொண்டே இருக்கிறேன் என்றால் அது கடைசி வரைக்கும் நாம் அது பலவீனம் நம்மளை விட்டு நீங்காது. இந்த பலவீனத்திலிருந்து நான் பலன் பெற்றேன் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் அது என்ன ஒரு உலகத்துக்குண்டான பலவீனமாக இருந்தாலும் சரி, நம்மளோட விசுவாசம் என்னவா இருக்குன்னா, என் தேவன் என்னை பலப்படுத்தி விட்டார், நான் குணமாயிட்டேன், சுகமா இருக்கிறேன், இந்த விசுவாசம் தாங்க. இது எந்த அளவுக்கு நம்ம அந்த பலவீனம் வரும்போதெல்லாம் தேவன் கொடுத்த பலம் என்னிடத்தில் பரிபூர்ணமா இருக்குது, நீங்க அந்த எண்ணங்களை விசுவாசிட்டே இருக்கும்போது இந்த காரியம்தான் இங்கே கொடுக்கிற வார்த்தை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். இது விசுவாசம் எல்லா காரியத்திலும் எல்லா காரியத்திற்கும் இது பொருந்தும். அதுக்காக நாங்கள் நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் இந்த காரியத்தை வெளிப்படுத்தினதற்காக அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.